ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. நான் தான் உங்களுடைய Trending Ramesh Malani ப்ரோ. இப்போ நம்ம விநாயகர் சிலை வச்சுருக்காங்க, அது எந்த இடம்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம் ப்ரோ. ப்ரோ, இப்போ நீங்கள் விநாயகர் சிலை வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க, இது எந்த இடத்துல இருக்குது ப்ரோ? இது
இது வேதா நகர் இருந்து 6வது தெரு புவனேஸ்வரி பேட்டை.
ஆ சரிங்க ப்ரோ, எத்தனை வருஷம் இது வந்து பணம் கொண்டாடிட்டு இருக்காங்க ப்ரோ?
இதை நாங்கள் 3வது ஆண்டு சிறப்பாக செய்கிறோம்.
ஆ, அன்னதானம் நல்லா பண்ணியிருக்கீங்களா ப்ரோ?
அன்னதானம் நைட்டில் செய்கிறோம்.
ஆ, சிறப்பாக பூஜைலாம் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ?
ம்.
ஆ, எப்படி போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நல்லா சிறப்பாக இருக்குங்களா?
ஆ ஆமாம், எல்லாம் படி படி அப்படியே ஏறிட்டே போவோம்.
ஆ, இப்போ இதில் வந்து என்ன ஸ்பெஷல் இருக்குது? விநாயகர் வந்து இது என்னென்ன இருக்குது இதில் விநாயகர் கூட?
இதில் வந்து யானை இருக்காரு, மயில் இருக்குது, இந்த கணபதி, மூஷிகன்,
கணபதி எல்லாம், ஆ எல்லாம் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சேர்ந்து சூப்பரான முறையில் வந்து விநாயகரை வந்து பணம் வச்சுருக்காங்க. பாருங்கள், யானை இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து மயில் மேலே வந்து பணம் உட்காந்துக்கிற மாதிரி வந்து பணம் விநாயகர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதாவது சின்ன விநாயகர் கிடையாதுங்க, இது பார்க்கறதுக்கு வந்து பணம் சின்னதாக இருந்தாலும் பெருசாக வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இந்த மாதிரி விநாயகர்கிட்டலாம் வந்து பணம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து கற்பூரம் கொளுத்திட்டு வேண்டிட்டு போனாங்கன்னா எல்லாமே நிறைவேறுங்க. ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சேர்ந்து வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப கண்டிப்பாக வந்து பாருங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ மறக்காமல் வந்து அவங்களுக்கு நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பாருங்க, இந்த விநாயகர் வந்து பாருங்கள், அந்த முகத்தில் வந்து கலரே வந்து பாருங்கள், அவ்வளோ அழகான முறையில் வந்து கலர் இருக்குது. ஸோ வந்து பாருங்க, இந்த விநாயகரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் இது போல் கோயில் வீடியோ வந்து தெரிஞ்சுக்கணும்னு நம்முடைய சேனல் வந்து பண்ணால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுங்க ப்ரோ. அதுக்கு நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நான் என்னுடைய டிஆர் ப்ரோ.